கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு மாமியாரையும் மருமகளையும் கவிதையில் சண்டை போட வைக்கிறார். முதலில் மாமியார் தன்னுடைய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாள். நல்லாத்தான் சொன்னாரு நாராயணன் செட்டியாரு, பொல்லாத பொண்ணாக பொறுக்கி வந்து வச்சாரு, வள்ளூரை கொண்டாந்து வாசலில் விட்டாரு, கல்லா பிறந்ததையும் கரும்பாம்பு குட்டியையும் ஜெல்லா பணத்தினையும் ஜெல்ல வச்சு போனார். ஊரெல்லாம் பொண்ணு இருக்கு உட்கார வச்சிருந்தா தேரெல்லாம் ஓடி வந்து திருவிழா கோலமிடும். எட்டுக்கண் விட்டெரிக்க எந்தம்பி மக இருக்க குத்துக்கள் போல உன்னை கூட்டி வந்தேன் வீடு வரை. ஆறாயிரம் வரைக்கும் அள்ளி வைக்கும் சீதனமும் ஆறு வண்டி சாமானும் அடுக்கி வைக்க பாத்திரமும் சொக்கவெள்ளி பால்குடமும் ஜோதி மின்னும் ரத்தினமும் பச்சரிசி மூட்டையோடு பருப்பு வகை அத்தனையும் கண்டாங்கி பட்டு வகை காசியிலே நெய்தப்பட்டு மெத்தையுமே பத்து வகை விரித்து வைக்க கம்பளமும் தேக்கு மரம் கடைஞ்சு செஞ்சு வச்ச பீரோவும் தந்திருப்பா என் தம்பி தன் மகளை தந்திருந்தா. வந்தாலே மகராசி வாய்க்கரிசி இல்லாமே அப்பன் கொடுத்த சொத்து ஆறு நாள் தேராது கப்பலிலே வருகுதுன்னு கதையா கதை படிச்சா. கண்ணான எம்புள்ள காலேஜில் படிச்சு வந்து மண்ணாளும் மகராசா போல் வளர்ந்ததடி என் வீட்டில். பொன்னா இவசனியன் புத்தி கெட்டு போனேனே, தம்பி மக சமைச்சா சபையெல்லாம் வாசம் வரும், அள்ளி இலையிலிட்டா அடுக்கடுக்கா வெள்ளி வரும், உன்ன ஒரு கையெடுத்தா உள்நாக்கில் நீர்வடியும், கத்தரிக்காய் கூட்டு வச்சா கடவுளுக்கே பசி எடுக்கும், வெள்ளரிக்காய் தக்காளி வெண்டைக்காய் பச்சடிக்கும் கிண்டி விட்ட கீரைக்கும் கீழிறங்கும் தெய்வமெல்லாம் அப்படிக்கு சமப்பாளே அள்ளி அள்ளி வெப்பாளே, அடுப்படிக்கு நான் போக அவசியமே இல்லாமே உட்கார்ந்த பாய் வரைக்கும் ஓடி வந்து வெப்பாளே, இவளும் சமைச்சாளே எல்லாம் என் தலையெழுத்து. முருங்கையில கீரை முளையா முளைச்சதடி, விடிஞ்சா எந்திரிச்சா வேறுகா இல்லையடி, குப்பையில கீரை கொத்தா முளைச்சதடி, அப்பா இவகையால் தான் பறிச்சு சப்பாத்தி கல்லிய போல் தையல் இலை போட்டு வச்சாலே சாமி இந்த வலசார தந்தாளே. வந்த நாள் முதலா சொந்தம் பிரிச்சு வச்சா, தலகாணி மந்திரத்தால் தாயை மறக்க வச்சா, கொலகாரி வந்து எங்க குடும்பம் பிரிச்சு வச்சா, எந்த நாள் பாவமோ இப்ப வந்து சுத்துதடி, பலகாரம் தின்பதற்கும் பசியே எடுக்கலடி, ஊசல் பணியாரம் உளுந்து வடை ஊசலடி, பாருடான்னு சொன்னா பார்க்காம போராண்டி, கேளுடான்னு சொன்னா கேட்க மனம் இல்லையடி, எப்படியோ நானும் இதுவரையில் வாழ்ந்து விட்டேன். கொப்பாக எங்களையா கொடுத்ததனா வச்சிருந்தா இப்பாவி கையாலா இழிசோறு திங்கோனும். ஆத்தா கொடுத்தாலே ஆறு தலைமுறைக்கும், ஐயா கொடுத்தாரே ஐநூறு பவுன் வரைக்கும், பூமி கொடுத்தாரே போட்டாக்க பொன் விளைய, சாமி கொடுத்தது போல் தாய் தகப்பன் கொடுத்ததெல்லாம் பாவி மகன் வாழ பகிர்ந்து கொடுத்தேனே. ஊட்டி வளர்த்த பிள்ளை ஒரு வார்த்தை கேட்டானா, நீட்டி படுக்கும் வரை நிம்மதியாய் வாழ்ந்தேனா? எல்லாம் முடிஞ்சதடி யமன் வந்தால் போதுமடி. பல்லாக்கில் தூக்கி வச்சு பரிவாரம் கூட வந்து பச்சை மரமடிக்கி பட்ட விறகடிக்கி வச்ச பின்னே மீண்டும் நான் வாழ வரப் போறேனா?
கொல்லி வச்சு தலைமாட்டில் குடமுடைக்க வந்த புள்ள பள்ளி வர என பாதுகாத்து வச்சானா? தேவி விசாலாட்சி தென்மதுரை மீனாட்சி காவலுக்கு நீதான் கடைசி வரை வேணுமடி. ஒரு மகளை பெத்தேனா உதவிக்கு வேணும்னு மருமகளை நம்பி நின்னேன், மகராசி பேயானா நல்லாத்தான் சொன்னாரு நாராயணன் செட்டியாரு என்று மாமியார் தன்னுடைய வாதத்தை முடிக்கிறாள். மாமியாரின் குற்றச்சாட்டுக்கு மருமகள் சொல்லும் பதிலடி. அவகடக்கா சூர்பனக அவ முகத்தை யாரு பார்த்தா? அவங்க முகம் பார்த்து அடியெடுத்து வச்சேன் நான். பத்து வராகன் பணம் கொடுத்தார் எங்களையா. எத்தனை பேர் சீதனமா இவ்வளவு கண்டவங்க? ராமாயணத்துலையும் ராமனுக்கு சீதை வந்தா சீதனமா இவ்வளவு சேர்த்து வச்சா கொண்டு வந்தா? கப்பலிலே ஏற்றி வச்சா கப்பல் மூழ்கிவிடும். அவ்வளவு ஜாமான், அரிசி பருப்பு வரை. மாவு திரிச்சு வச்சு மலமலையா அடுக்கி வச்சு ஊறுகா ஒன்று விடாம அத்தனையும் வச்சு நாக்காளி முக்காளி நாலு வண்டி ஏற்றி வச்சு பாயும் தலையணையும் பல வகையாக கட்டி வச்சு ஆளு வீடடங்காத அழகான பீரோவும் கண்ணாடி சாமானும் கனத்த வெள்ளி பாத்திரமும் அம்மி குளவி ஆட்டுக்கள் அத்தனையும் வாங்கி கொடுத்து என்ன கட்டி கொடுத்தாங்க. வைரத்தால் கண்டசரம் வளைகாப்பு மோதிரங்கள் பெருதாளி சிறுதாளி சுட்டியெல்லாம் செஞ்சாங்க. தூக்க முடியாம தூக்கு கழுத்தூரு முந்நூறு பவுனுக்கு முள்ளங்கி பத்த போல எங்க ஐயாத்தான் எனக்கு கொடுத்தாங்க. ஒருவேளை சோத்துக்கும் வழியில்லை இவ்வீட்டில். மாமியார்னு சொல்லி மாரடிச்சு என்ன பண்ண? சம்பந்தம் பண்ண வந்தா சண்டாளி சூர்பனக. வேற விற்க நாதி இல்லை, வீடு இல்லை, வாசல் இல்லை, சோறு விற்க பானை இல்லை, சொத்தும் இல்லை, பத்தும் இல்லை, புள்ளதாம் பெத்து வச்சா பொண்ணோடு சோறு வர. தலையாணி மந்திரமாம் சங்கதியை கேளுங்கடி. பொண்டாட்டி சொல் கேட்க புத்தியில்லா ஆம்பளையா வீட்டு மருமகளா விளக்கேத்த வந்தவளை சக்களத்தி போல் நினைச்சு சதுராடுகின்றாளே. எங்களுக்கும் அண்ணன் தம்பி ஏழு பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் பொண்டாட்டி அணி அணியா வந்தாங்க. எங்காத்தா ஒரு வார்த்தை எடுத்தெறிஞ்சு பேசவில்லை, என்ன போல் பொண்ணாக எண்ணி நடந்தாங்க. மாமியார் காரின்னா மனசிறக்கங்கூடாதா? சாமியார ஆக தன் மகனை விட்டிருந்தா நாமைய இங்க வந்து நாத்தச்சோறுங்கோணும். அவங்களுக்கும் சேதி சொல்லி அழுப்பா அழுத்து விட்டேன். செவிடா இருக்காங்க, சேதி சொல்ல எண்ணமில்லை. பட்டதெல்லாம் போதும் பகவானே இங்க வந்து சட்டியில போட்டு தாளிச்சு கொட்டி விட்டா வட்டியில போட்டு ஒரு வாய்ச்சோறு வைக்கையிலே கொட்டுகிறா கொட்டு தேள் கூட கொட்டாது. அவளுக்கு கழுவேனா, அன்னாடம் புள்ள கொண்ட சீக்கு கழுவேனா, தினமும் கவலையடி. கோட்டையூர் அம்மன் தான் கூலி கொடுக்கோணும், பொன்னரசி மலையரசி புத்தி புகட்டோனும். என்ன சுகங்கண்டேன் இங்க வந்த நாள் முதலா? கடவுளுக்கு கண் இருந்தா காட்டுவான் கண்ணெதிரே. வத்த குழம்பும் வறுத்து வச்ச மிளகாயும் பத்தியம் போல் சாப்பிடத்தான் பாவீவ வீடு வந்தேன்.
தம்பி மகளை எண்ணி தாளமில்ல கொட்டுறா. நம்பி அவளு வந்திருந்தா நாயாக போயிருப்பா. கும்பி கருகி குடல் கருகி நின்னு இருப்பா. வெம்பி வெதும்பி விளக்குமாறா ஆயிருப்பா. தம்பி மகளாம் தம்பி மக தெரியாதா? நானா இருந்த மட்டும் நாளுலக்கு பால் ஊற்றி தேனா கொடுத்தவளை திமிர் பிடிக்க வச்சிருக்க. போனா போகட்டும்னு பொருந்து கிடந்தாக்க தானானா கொட்டுறா, தடம் புரண்டு ஆடுறா. அவதலைய போட்டாத்தா ஆத்தா எனக்கு சொகோ. எப்போ வருவானோ, எடுத்துக்கிட்டு போவானோ? இப்பவா சாவா? இழுத்து வலி எடுத்து கிடையா கிடந்து கிறுக்கு பிடிக்காம சாகவே மாட்டா. சத்தியமா சொல்லுறேன், எங்க குலதெய்வம் பலி வாங்கும். பங்காளி மக்களெல்லாம் பார்க்க பழி வாங்கும். படுத்துனா மருமகளை படுத்துட்டான்னு சொல்லி நடுத்தெருவில் நின்று நாலு பேர் சிரிப்பாங்க. பார்க்கத்தான் போறேண்டி, பார்க்கத்தான் போறேன். ஒருத்தனுக்கு முந்தான ஒழுங்கானாம் போட்டு இருந்தா இருக்கிற தெய்வமெல்லாம் எனக்காக கேட்கணும். அவ கிடக்கா சூர்பனக, அவ முகத்தை யாரு பார்த்தா?